ஃபெஸ்டிவலுக்காக பொங்கலுக்காக ஊருக்கு வந்தோம். எங்க சொந்த ஊர் வந்து பிரம்மதேசம். எங்களுக்கு நியர்பை வந்து திண்டிவனத்துல இருந்தா எங்களுக்கு பஸ், திண்டிவனத்துல பஸ் கிடைக்கல. அதனால சரி விழுப்புரம் வந்து போலான்னு பார்த்தா இங்க அதை விட கூட்டமா இருக்கு. இங்க இருந்து இப்ப நாங்க திண்டிவனம் போய் திண்டிவனத்துல இருந்து சென்னை பஸ் ஏறணும். அதனால பஸ் பத்தல, கூட்டம் ரொம்ப க்ரௌடா இருக்கு. பாருங்க, கை குழந்தையெல்லாம் வச்சுட்டு கஷ்டமா இருக்கு. பசங்க நாளைக்கு ஸ்கூல் போகணும், வீட்டுக்கெல்லாம் எல்லாம் ஆபீஸ் போகணும், எப்படின்னா போக முடியும்? இன்னைக்கு நைட்டு போயிட்டு எப்போ அவங்க காலைல போறது? ரொம்ப கஷ்டமா இருக்கு. பஸ் பத்தல, இன்னும் கொஞ்சம் விட்டா நல்லா இருக்கும். ஆனா நான் கரெக்டா 12 மணிக்கு வந்தேன் நான் திண்டிவனம். இப்ப மணி என்ன ஆகுதுன்னு பாத்துங்க. இப்போ வரைக்குமே எனக்கு இன்னும் நான் கிளம்பல இங்க இருந்து. இன்னும் எப்போ நான் சென்னை போய் சேர்றது? பேருண்ணா நானே ஹஸ்பண்ட், அப்பா அம்மா, 2 குழந்தைங்களோட வந்தேன். நான் வந்து கரெக்டா 2.5 மணி நேரம் ஆகுது. இப்பதான் பஸ்ல நான் உட்காந்துருக்கேன். அதுவும் அடிச்சு பிடிச்சி என் பிள்ளைய வச்சுட்டு ஓடி ஓடி ஒரு சீட்டு தான் பிடிச்சிருக்கேன். இதுலயே 3 பேர் நின்றுட்டு தான் இருக்காங்க. இன்னும் சீட்டு கிடைக்கல எங்களுக்கு. இங்க வயசானவங்க, குழந்தைங்க, நாளைக்கு ஸ்கூல் போற பிள்ளைங்க எல்லாமே இருக்காங்க. எப்படி எல்லாம் நாளைக்கு ஸ்கூல் போறது, ஆஃபீஸ் போறவங்க, வேலைக்கு வரதுக்கெல்லாம் வயசானவங்களும் இருக்காங்கண்ணா. ஏற முடியாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பஸ் ரொம்ப கம்மியாவே இருக்கு. இதெல்லாம் பார்த்தா அடுத்த வாட்டி ஃபெஸ்டிவலுக்குலாம் வரணுமான்னு தோணுது. அந்த மாதிரி இருக்கு கூட்டம். என் பேர் சந்திராண்ணா.
வணக்கம், என் பேர் சரண். சொந்த ஊர் காணிக்குப்பம். சென்னையில் ஒர்க் பண்ணுறேன் பல்லாவரத்தில் மைக்ரோ லேப்ஸில். பொங்கலுக்காக ஊருக்கு வந்தேன். வந்து ரிட்டர்ன் கிளம்புறேன், 2000 நிற்கிறேன், பஸ்ஸே இல்லை. ரொம்ப கூட்டம், அடிச்சு பிடிச்சி டிரைவர் சீட்டில் உட்காந்துட்டு இருக்கேன். பஸ்ஸு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு நல்லா இருந்திருக்கேன். ரொம்ப கூட்டம், ரொம்ப கஷ்டமா இருக்குது. காலைல மதியத்துலேருந்து நின்று 2-2.5 மணி நேரமாக இப்போ தான் பஸ்ஸு கிடச்சிது. ஏதாவது கொஞ்சம் இது பண்ணுங்க.
சிறப்பு பேருந்துலாம் பார்த்தா அதிகமா இயக்குறேன்னு சொல்றாங்க. அதிகமா பேருந்து வருதா? வர வர கூட்டம்
வருது, வருது போல ஃபுல்லாகவே வருது. இங்கேருந்து வரும்போதே ஃபுல்லாக வருது. அடிச்சு பிடிச்சின்னு வரதா இருக்குது. ரொம்ப கஷ்டமா இருக்குது, அலைச்சலாக இருக்குது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பஸ் விட்டுனா நல்லா இருக்கும். இப்போ ஏதோ திருவண்ணாமலை பஸ் வந்து மாற்றி விட்டுருக்காங்க. ரொம்ப இதாக இருக்குது. நல்லா பார்த்து பண்ணி விடுங்க.
ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஆபத்து உணராத படிக்கட்டுல வண்டி போதே ஏறுறாங்க, விழுறாங்க.
டோர் வேற க்ளோஸ் பண்ணிடுறாங்க. வேக்காடு வேற, பஸ் படிக்கட்டுலேயே திரும்பி போடுறாங்க. இங்கே வந்து 4 போகிற பூரா பாலம் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குதுண்ணா. அது வேற போகிறதுக்கு 5 ஹவர் மேலே ஆயிருது. ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏன்டா ஹந்தன் போயிருது, ஏன்டா போகிறேன்னு நினைக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப கஷ்டமா இருக்குது. சரி, என்ன பண்ணுறது, வேற வழியில் பைப்பு தேடி தான் போகணும்.
எல்லாமே நின்றுகிட்டே போறது.
பஸ் விட்டு தான் எங்களுக்கு காலையில் அங்கே பாருங்க, சுற்றி பாருங்க எவ்வளோ கூட்டம் நிற்குதுன்ட்டு. எவ்வளோ இங்கேயே கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு மேலே நிற்பாங்க. 1000 பேருக்கு எத்தனை பஸ் போகும்? மிஞ்சி போனால் ஒரு 10 பஸ் போயிருக்கும், அவ்வளோதான். நான் வந்து நம்ம பஸ்ஸும் கூட்டமாக தான் போயிட்டு இருக்கு.